எறும்படாடானே பேப்பருங்க.
தன்னுடைய உதவியாளரை அமைச்சர் தரக்குறைவாக திட்டியிருக்கிறார். வேளாண்மை உணவு பதப்படுத்துதல் மற்றும் வளர்ச்சி மாநாடு கண்காட்சியில உதவியாளரை அமைச்சர் திட்டியிருப்பது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பொது இடத்துல தம்முடைய உதவியாளரை நோக்கி அவர் பேசிய ஒருமையில் பேசிய பேச்சுக்கள் தற்போது சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. தஞ்சாவூரில் அமைந்துள்ள தேசிய உணவு தொழில்நுட்பம் தொழில் முனைவு மற்றும் மேலாண்மை நிறுவனத்துல வேளாண்மை மற்றும் உணவு பதப்படுத்துதல் வளர்ச்சி மாநாடு மற்றும் கண்காட்சி இன்று தொடங்கியிருக்கிறது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியை தமிழக வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் mrk panneerselvam தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த நிலையில விழாவில் வேளாண் துறை அமைச்சர் பேச தொடங்கும் போது தன்னுடைய உதவியாளரை நோக்கி அவர் பேசிய பேச்சுக்கள் தற்போது பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. மேலும் தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு பேப்பர் எங்கே அப்படின்னு கேட்கிறார். அதன் பிறகு அந்த உதவியாளர் அமைச்சரிடம் பேப்பரை கொடுக்கையில் அவரிடமே அவர் தூக்கி போட்டிருக்கிறார். இந்த சம்பவம் விழாவில் சிறிது சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் பல்வேறு கண்டனங்களும் எழுந்து வருகிறது. அமைச்சரினுடைய இந்த நடவடிக்கை தற்போது பல்வேறு எதிர்ப்புகளை கிளப்பி இருக்கிறது.
எறும்படாடானே பேப்பருங்க. அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கே பரசுராமங்க? எறும்படாடானே பேப்பருங்க. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கே பரசுராமங்க? எறும்படாடானே பேப்பருங்க. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எறும்படாடானே பேப்பருங்க.